நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB exam 2024 தயாராகக்கூடிய ஆசிரியருக்கு செப்டம்பர் 1 முதல் வந்து ஒன்லைன் மாடல் டெஸ்ட் நம்ம நினைக்கிறோம் உங்களுக்கு வந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த ஒன்லைன் மாடல் டெஸ்ட்டுக்கான ப்ராசஸ் என்ன, ஸோ அது இந்த வீடியோல நம்ம நினைச்ச போறோம், தெளிவாக பார்க்க போறோம். இந்த ஒன்லைன் மாடல் டெஸ்ட்டுங்கிறது கிட்டத்தட்ட வந்து நம்ம நினைச்சிரோம் இரண்டு பாடத்திற்கு, தமிழ் பாடத்திற்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ தமிழ் பாடத்தை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடத்துக்கு கொடுக்குறோம். ஸோ இது மேஜர்ல காமனா வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜி அண்ட் எஜுகேஷன். ஸோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், காமனா எல்லாரும் எழுதக்கூடியதற்கு நம்ம என்ன செய்யறோம், ஒன்லைன் இது நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது எதற்கு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய PGTRB எக்ஸாம்ங்கிறது நம்மளுடைய கனவு. ஸோ இந்த தேர்வை இந்த ஆண்டு விட்டுட்டோம்னா அடுத்த வாய்ப்புங்கிறது கிடையாது. நிறைய ஆசிரியர்கள் கடந்த முறை வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறு நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வினாக்கள் எளிமையாக கேட்கிற பட்சத்திலையும் சரி, நம்ம அவசரப்பட்டு அந்த பதட்டத்துல நம்ம என்ன செஞ்சோம், தவறான வினாவை செலக்ட் பண்ணினோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கொஸ்டின் வரைக்குமே என்ன செய்யறாங்க, தவறான வினாவை செலக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய பாயிண்ட் சம்திங்ல கூட வாய்ப்பை தவற விடுவதற்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு சூழ்நிலை. அது மட்டும் இல்லாம மன வேதனைக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலையானது இருக்குது. சோ இதை முற்றிலுமாக களைய வேண்டும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் ஹிஸ்டரி ரெண்டுக்குமே 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அடுத்து நம்ம என்ன செய்றோம், ஒவ்வொரு மூல புத்தகங்களை நம்ம சொல்றோம். மூல புத்தகங்களை நீங்க படிச்சிட்டீங்கன்னா சோ அந்த மூல புத்தகங்கள்ல இருந்து நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு இந்த ஒன்லைன் டெஸ்ட்டை நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஒன்லைன் டெஸ்ட்டை உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணும் பொழுது மூல புத்தகங்களை நீங்க படிச்சிருவீங்க, தேர்வு நீங்க எழுதிருவீங்க, எல்லாமே உங்களுக்கு ஒரு வாய்ப்பா கிடைச்சிரும். சோ ஒரு வினாவை நம்ம எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்கிற பட்சத்துல அதற்கான விடை இதுதான் ஆங்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செய்யணும், ஸ்டெடியா இருந்தா மட்டும்தான் இந்த தேர்வுக்குள்ள நம்ம போக முடியும், செலக்ட் ஆகி பணியும் பெற முடியும். சோ அப்படி இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே இந்த தகவலை தெரியப்படுத்தி நம்ம என்ன செய்யறோம், ஒன்லைன் தேர்வுகள் கொடுக்குறோம். சோ இந்த ஒன்லைன் தேர்வுகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டு வழிமுறையாக நம்ம பிரிக்கிறோம். சோ முதல் மெத்தடானது 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்களுக்கு 185 டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். அந்த ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்றோம், மூல புத்தகத்தை நம்ம சொல்லிடுவோம்.
ஸோ மூல புத்தகங்களை உங்களுக்கு எந்த புத்தகங்கிறத நம்ம சொல்லிடுவோம். ஸோ அந்த மூல புத்தகங்களை நீங்க நம்மள்ட்ட வாங்கிக்கலாம், இல்லை நீங்க வெளியே ஸ்டோர்ல ஆன்லைன்ல கூட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். அந்த மூல புத்தகத்துல பேஜ் நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அந்த பேஜை படிச்சுட்டு அதுல இருந்து நம்ம கொஸ்டின் மட்டும்தான் உங்களுக்கு என்ன செய்வோம், ப்ரொவைட் பண்ணுவோம். ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ண மாட்டோம், கொஸ்டின் மட்டும்தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த கொஸ்டினை நீங்க எதிர்கொண்டு ஆன்சரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், ரைட் பண்ணி நீங்க சப்மிட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பானது உருவாக்கி கொடுத்துருக்குறோம். ஸோ இது 185 தேர்வுல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு. இந்த 185 டெஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பாடப்பிரிவிற்கும் ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி டெஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி மூல புத்தகங்களை நம்ம அடிப்படையாக வைத்து டெஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மூல புத்தகங்களை தொடர்ந்து நம்ம என்ன செய்யறோம், இலக்கிய வரலாறு புத்தகத்தை நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த இலக்கிய வரலாறு புத்தகத்தினுடைய தேர்வு முடிஞ்சிருச்சு. இப்ப ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுக்கு வரோம். அது முடிஞ்சோன்னா மூல புத்தகத்துக்கு தேர்வு. ஸோ இந்த மூல புத்தகத்தினுடைய தேர்வு நீங்க எழுதிட்டு இருக்கும் போதே ஒன்லைன் தேர்வு நம்ம அதுல இருந்து கொடுக்குறோம். நீங்க அப்ப அந்த கண்டென்ட்டை ஃபுல்லாமே படிச்சிருவீங்க, அதுல மாறுதல் கிடையாது. டெஸ்டையும் நீங்க சிறப்பாக எழுதிருவீங்க. ஒன்லைனையும் எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த ப்ராசஸை நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். இது 185 தேர்வுகளை உள்ளடக்கிய ஆசிரியர்களுக்கு. இரண்டாவது சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுடைய சோசியல் மீடியா ஆவில் இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இதுல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்முடைய சேனல்ல, யூடியூப் சேனல்ல நம்ம உங்களுக்கு என்ன செய்றோம், பயிற்சிகள் கொடுக்குறோம். பயிற்சிகள் கொடுத்து அந்த பயிற்சிகள்ல இருந்து உங்களுக்கு தேர்வுகளானது நம்ம என்ன செய்றோம், கொடுக்குறோம். ஸோ அந்த தேர்வை நீங்க எழுதிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு. ஸோ இரண்டு ஆசிரியர்களுக்குமே நம்ம இதை என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஒன்லைனுங்கிறது நம்மளுக்கு வேற வாய்ப்பே கிடையாது, டைரக்டா அடிச்சிடலாம். இதை இந்த மாதிரி நம்ம பிராக்டிஸ் எடுக்கும் பொழுது உங்களுக்கு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பும் கிடையாது, தவறுகளை நம்ம மேற்கொள்ளவும் முடியாது. ஏன்னா எந்த ஆண்டு இல்லாம இந்த ஆண்டு நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் சொல்லி பாத்தீங்கன்னா OMRல தான் உங்களுக்கு என்ன செய்றாங்க, இந்த ஆண்டு தேர்வு நடைபெறுங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. அப்போ ஒவ்வொரு நல்ல செய்தியும் நம்மளை நோக்கி வரும்பொழுது அதை சிறந்த முறைகளை பயன்படுத்தி நம்ம வெற்றி பெறணும். அதே மாதிரி சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், சைக்காலஜி எஜுகேஷனுக்கு பயிற்சிகளை ஆரம்பிக்க போறோம். அந்த பயிற்சியிலிருந்து அடுத்த தேர்வு, இந்த ரெண்டு கான்செப்டையும் நம்ம செப்டம்பர்ல கொடுக்க போறோம். அடுத்து ஒவ்வொரு மந்த்லயுமே நம்ம அடுத்து புதிய புதிய தகவல்கள் உங்களுக்கு கொடுப்போம். இந்த செப்டம்பர்ல இருந்து நீங்க இனிமே கடந்து சென்றால் மட்டும்தான் வெற்றியை பெற முடியும்ங்கிற பட்சத்துல அதிகப்படியாக படிக்கவும் செய்யணும். அதற்கு தகுந்தாற் போல உங்க காலத்தை உருவாக்கிக்கோங்க. இந்த 185 டெஸ்ட் போக அடுத்து நம்ம நினைச்சிரோம் புதியதாக டெஸ்ட் ஆரம்பிப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்குறோம். ஒன்லைனுக்கு மெயினான பயிற்சி இது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதனை தொடர்ந்து அடுத்து ஒவ்வொரு முறையிலையும் உங்களுக்கு தேர்வு பயிற்சிகள் என்பது செப்டம்பர் 1ல இருந்து நம்ம அறிவிப்பு கொடுக்க போறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மற்ற பாடத்திற்கும் ஒன் பை ஒன்னா தகவல்கள் கிடைக்கும். ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்திலையும் சரி, மூல புத்தகங்கள், அதே மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் பேங்க், ஸோ எது தேவை என்றாலும் சரி, நம்மளுடைய சுபிக்குழுவை நீங்க தொடர்பு கொள்ளுங்க. பயிற்சி தேர்வுகளை இணைவதை குறித்த சந்தேகத்தோட அட்டன் பண்ணாதீங்க, சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் சரி, அதே மாதிரி பிளே ஸ்டோர்லயும் நம்மளுடைய ஆப்ஸ் இருக்கு. ஆப்ஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சாம்பிள் எல்லாம் அதுல கொடுத்துருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்தி 2024 முதுகலை பட்டதாரி ஆசிரியராக மாறுவதற்கு சுபிக்குழு பயிற்சியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.